எவனோ ஆட்டு தலையை தீக்கிறான்
ஏய் புறா, நாம் எங்கே வந்திருக்கின்றோம்?
சொல்றாங்க. ஒக்கா பரா நாங்க
நாம் இப்போது எங்கே வந்திருக்கின்றோம்?
தேன் அழிக்க வந்துக்கிறோம்
யாரா வந்து பூச்சாட்டியா தேர்தலுக்கு வந்திருக்கிறோம்,
இந்த அனந்த கானகத்திலே.
கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
ஐயா,
என்னடா?
இந்த அனந்த கானகத்தில்
ஏய்,
வழிப்பறி கொள்ளை செய்ய வேண்டும்.
உண்மைதான்,
அதோ தெரிகிறது அம்மன் ஆலயம்.
அங்கே செல்ல வேண்டும்.
அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய
இருக்க
விலை உயர்ந்த நகைகளை களவாட வேண்டும் என்பதற்காக. இல்லை, ஐயோ ஒழுகுதுடா. நீதானே சுத்தின. கொள்ளை அடிப்பதற்காக ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
ஓடி வந்திருக்கின்றோம். உண்மைதான்டா,
ஆட்கள் நடமாட்டமே கிடையாது இடத்திலே.
அங்கே செல்ல வேண்டும், களவாட வேண்டும், புறப்பட வேண்டும்.
விலை உயர்ந்த நகைகளை
ஏய் புறா, கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டாட்டமாக ஓடி வந்தால் அதோ பார்த்தாயடா, தன்னை தலைமையிலே ஒரு பெண் செல்கின்றார்.
எதா எதா அட எப்படியா பையா, யாரை இன்ட்ரோலுக்கு எழுந்து போறாங்க அவங்கள கூப்பிடு.
அதோ பாருடா, அதோ பார், அதோ பாரு.
ஐயா, ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்திலே ஒரு அழகான பெண்,
உண்மைதான், தன்னை தலைமையிலே செல்கின்றார்.
அவள் பின்னழகே இப்படி அழகாக இருக்கிறது என்றார்.
முன்னழகு அப்படித்தான் அழகாக இருக்கும், விடவே கூடாது.
நம்மளை விடக்கூடாது. நீ போயா நான் போவா?
ஏய், நான் தான்டா போவேன்.
போ.
ஏய் வர.
ஆமாம், இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுது சென்று தண்ணீர் கொடுக்க வேண்டும்.
அம்மால ஏய், அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்த வழி.
அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு நான் பாடக்கு.
அடிய பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீதான் ஜோடி, நீ வேணாம் போடி. சிலுக்கு சுமிதவா சிலுத்துக்கிற.
நான் ஒரு ஆர்வ கோளாறு
ஆர்வ கோளாறு. ஏய், அவள் யார்? எந்த நாடு?
கேக்குறேன்டா பாடு.
யாரு பாரு? யாரு யார் பாரு?
பொம்பளை முன்னாடி அடிக்காத அப்ப யாரு என்ன நினைப்பா என்ன பார்த்தாவோ?
ஏய், என்னால தாக்க முடியல, சீக்கிரம் கண்ண.
தாங்க முடியல, கட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவேன்.
ஆமாட்டா என்னட்டா? ஏய், நான் சீக்கிரம்.
I love you, I love
என்னது அப்படின்னா?
I love you.
அப்படின்னா என்னடா எனக்கு தெரியாதுடா.
மயிர் புடுங்குறது.
யாருது?
இந்த அனந்த கானகத்திலே இப்படி அழகான சிலையாக வந்திருக்கிறார்.
அதனால என்ன என்னடா
அம்மா ஆ ஊ சொல்றியா பாப்பா?
என்னது உம்மா?
பொம்மனாய் ஏன் ஊ சொல்றியா பாப்பா?
ஐடி ஆட்ட மாட்டேன்.
எதுக்கு?
அம்மா பா
எங்க?
தேடா முண்டா முத்தம் கொடுறியா? ஏய் பா முத்தம்.
இறங்கடா கீழே.
ஏய் அவன் போவாதா?
ஏய், உயரமே எட்டல, என்ன வேலை செய்யற?
ஆளை பார்த்து இலை போடக்கூடாது. ஆளா முக்கியம். அவன்
ஏய், புத்திசாலித்தனம் முக்கியம். இறங்கடா கீழே, இறங்கடா கீழே.
பொம்பளை முன்னாடி அடிக்காத, பைத்தியக்காரன் நினைச்சு
ஏய், இறங்கடா கீழே. ஆமா, அந்த பெண்ணை பார்த்து ஏதோ பாட்டு பாடு. என்ன பாட்டு பாடுற? என்ன பாட்டு பாடுற?
வெக்கமா
ஏய், ஆண் மகன்டா நீ, வெட்கப்படாத.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
என்ன சொன்ன?
ஊ சொல்றியாப்பா?
அப்படியே அவன் ஊ சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
பின்னாடி எட்டு போய் ஒண்ணுக்கு போய்வேன்.
அதான் என்ன செய்வ?
சும்மா அந்த மாதிரி தான் அடிச்சு கிடப்போம்.
எதுக்கு?
இந்த அனந்த கானகத்திலே
என்னதான்டா வேணும் உனக்கு?
வா படு வா
எதுக்கு?
வா,
அதான் எதுக்கு?
ஒரே ஒரு வாட்டி வா. ஏய் அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
கனவோ நனவோ வா கம்மனு படு.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பேன், அவங்கள அழைச்சிக்கிட்டு வந்து படுத்துக்கோ.
அவங்க பக்கத்தெல்லாம் ஆள் பட்டுங்கிறாங்க. இந்த அனந்த கானகத்திலே இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது. பாத்தியா?
சொல்றே.
யார் அவன்?
அவர் தான் யோகி பாபு.
ஏய்,
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, உம்மால சின்ன பின்னமாகி விடுவான்.
ஆமாண்டா. ஏய், சொல்றேன்.
எங்க ஐயா யா சீர்வதில
யார் அவன்?
சிங்கக்குட்டி,
துள்ளுவதில மாட்டுக்குட்டி, வாய்வதில புலிக்குட்டி,
மாட்குட்டி, புலிக்குட்டி.
தீனி துன்றத்துல பண்ணி குட்டி.
என்ன சொல்லுங்கிற?
என்ன நினைப்பாடா பாடு?
என்னடா சொல்லுங்கிற?
அதான் கேக்குறேன்.
வேலை
இந்த கானகத்திலே இதுக்கு முன்னாடி எத்தனையோ வாட்டி வந்துக்கிறோம்
எதுக்கு
கொள்ளை அடிக்கிறதுக்கு.
என்ன கொள்ளடிக்க போற நீ?
நாங்க திருட்டு பசங்க.
ஐயோ,
ஐயா கட்டி அடைத்து ஒரே ஒரு மொத்தம்
முத்தமா யாருக்கு?
ஏன் தான்
திருட்டு பையனுக்கு முத்தம் தர்றமா? போடா தூர.
அடிங்க அம்மா பைபாஸ்.
ஏய் என்னடா?
ஏய் சப்ப, உம்மா அடிக்கிற அடியில இதே ஊர்ல அரைப்படி மூத்திரம் பேச்சுக்கிற
ஏய் யார பார்த்து சப்பன்னு சொல்ற? மரியாதை கெட்டுக்குவனுக்கு, மானம் கெட்டுக்குவனுக்கு, கண்ணு ரெண்டு தோன்றுவேன், மூக்குல விரல விட்டுவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே கொட்டிடும். ஏய் ஓங்கி விட்டேன் இருக்கிறது ஓடி உள்ள ஒட்டிக்கும்.
உள்ள ஓட்டிக்குமா? அப்புறம் எப்ப அது வெளியே வரத்த?
என்னடா?
விளையாட்டு வினையாக முடித்து விடும்.
ஏய்
உம்மால நாங்க கெஞ்சறோம், உம்மால என்ன மிஞ்சறா?
ஏய்
ஒரே ஒரு முத்தம் குறைய காசா பணமா மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம். கட்டி அடைத்து
ஒரே ஒரு
தர முடியாது,
டேய் என்னது கேக்குற?
முத்தம் தர முடியாது.
நான் முத்தம் தரேன்.
எப்படின்னா
என்ன சொல்றா
அவங்கிறாண்டியா
மச்சான்? யாரு கேக்குறா மச்சான்?
மச்சான் மாமாக்கு லவ் கவுது.
ஏய்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு விபரம் பத்தாது, உன்னை வாரி அடிச்சிடும்.
எனக்கு ரொம்ப பத்தாது. ஐயோ
எப்படியா பையன் செத்தே போடுவேன், அலறி போடுவேன்.
என்ன சொல்ற? நானு
பையன் எயிச்சு வந்து கை கால் வச்சிடும்.
ஐயோ வரவே பயமா இருக்குடா.
உள்ள போய் படுத்துக்க போ,
நான் படுத்துக்கிறேன்.
வெளியே வராத. உங்க அம்மா தாலி அறுத்துருவேன். நிலா காயுது
எதுக்கு?
முத்தம் தரேன்னு சொன்னேன், அவனையும் உள்ள அமுச்சிட்டேன்.
நான் முத்தம் தரேன்னா நீ என்ன செய்யணும் தெரியுமா? ஏய்
நாங்களே வாவுனா
பின்ன நானா வைப்பேன். ஏய் என்ன நீ
நீங்க ஆக மாட்டீங்களா? பேண்ட்டு நாங்களே வா ஆகணும். பேண்ட்டு அவுத்துட்டு நீ பாவாடைனா ஒரு நானே எல்லாத்தையும் அவுத்தா எப்படி அப்புறம்
என்னடா?
முத்தம் கொடி தேடி ஆமாண்டா.
சரி எங்க நீட்டு விரல
என்னத்தா நீ வரல தான் சொன்னா
வேற எத என்னடா சுண்டு விரல நீட்டுற?
இருக்கிறத தான் நீட்ட முடியும்.
ஏச்சு வாய முடி. ஏன் உனக்கு கை உதறது?
அது என்னன்னு தெரியல, ரொம்ப நாளாவே ஓட்டின்னு கிடக்குது.
அதான் ஏன்?
நரம்பு தலைச்சி ஆயிட்டு.
சரி டேய் நான் முத்தம் தரவா?
என்னடா
இன்னொரு வாட்டி புடிய புடிய நல்லா இருக்குதா?
எது மாதிரியா? ஏன்டா கத்துவேன்? பயப்படுதான் உனக்கு கத்துவானா?
ஐயோ மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
மூதேவி, அது மூஞ்ச பரம் நல்லா இருக்கு. சரி, நான் முத்த தரணும்னா நீ கண்ணை மூடணும்.
கண்ணு முன்ன இருட்டு ஆயிடாது.
இருட்டா இருந்ததா எனக்கு பிடிக்கும்.
ஐயோ இருட்டை பார்த்தா நான் பாஞ்சிருவேன்.
அண்ணா ஐயோ ஐயோ, நீ எப்படி பாரு நான் பாக்குறவன்.
நான் பாஞ்சிருவேன்.
ஏய் வா,
என்ன மூஞ்சி காட்டுறீங்க?
அப்ப நான் போயிடுவேன்.
வாடி தேடாமுடா.
கண்ணை மூடு. கண்ணை மூடிட்டியா?
வாய் திறக்கணுமா?
எதுக்கு நீ வாய் திறக்க போற?
நீ திறக்க போறியா?
ஏய் வாய் மூடி. ஐயா மூஞ்ச பாரு. கண்ணை மூடிட்டியா? எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்க.
மூச்சேன் நான்.
என்னது மூடிட்ட?
கண்ணு தான் மூச்சான்.
மூடிட்டியா? ஏன் இங்க பாருடா.
வா ஜாலியா இருக்குது வா.
என்னடா
நீ அது மாதிரி பண்ணி தேடி அம்மனை ஜாலியா இருக்குது.
எது மாதிரியா? ஏ நான் முத்தம் தரவா? என்ன பண்ற? என்னடா பண்ற?
கையை வைக்கிற ஒன்னும்.
நான் எதுவுமே செய்யல, அதான் இந்த வட்டம் போடுறேன். கண்ணை மூடிட்டியா? ஏன் உன்னை தண்டா நான் முத்த தரவா? நான் தரவா?
இன்னும் கொஞ்சம் கீழே இல்ல இருட்டுல மூக்குல குத்துற போற கீழே வாயில கொடுக்கணும்னு சொன்னேன் நான்.
ஏன் உனக்கு எனக்கு தெரியாதா?
பயந்து
என்ன பயம்? என்னடா பயம் உனக்கு?
உள்ள தேடாமடா
சரி கிட்ட வா, நான் முத்த தரட்டேன்.
அம்மாண்டே சொல்லுவேன் நான்.
நீ ஏய் கண்ணை மூடிட்டியா?
ஆ ஆ
நான் முத்த தரட்டுமா? முத்த தரட்டா? முத்த தரட்டா?
ஏய்
தரணின்னா
முத்தம் கொடுத்தாளா?
அடடா, என்ன ஒரு அழகான கொடுத்தாங்க.
என்னடா? ஏ கொடுத்தாளா? எப்படி கொடுத்தா முத்தம்?
எப்படி அவங்க துப்புற வாய உம்மாலே முத்தம் தோறு என்ன காரியா துப்புற?
ஏய், கல்லவ.
உம்மால உன் பேரு நாடி முடியாது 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 என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
சொல்ல முடியாது போடா. முடியாது முடியாது.
அடிக்கிற அடியில உங்க அம்மா இந்த மழை ஊர்லயே அரைப்படி மூத்திரம் பேசுகிறோம். உம்மால உன் பேரு நாடி ஊரி வாய.
யா
உம்மால உன் பேரு, உம்மால உன் பேரு,
யா
மாலை ஆளு கடிக்கலாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சு
ஏய், அவன் பேரை கேட்டேனா?
கேட்டேன்.
சொன்னானா? சொல்லவே இல்லையா? இப்ப உடைய பேரை ஏய், இப்ப உடைய பேரை கேட்க போறேன். உடைய பேர் என்ன?
என் பேரு அப்படியா பையன் நான் தானா?
ஓடுறாவாய. ஏய், அடங்க. உன்னுடைய பெயர் என்ன?
என் பேரு,
ஓடுறாவாய. உன்னுடைய பெயர் என்ன?
என்
ஓடுறாவாய.
வாய மூட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
அதே போல அவளை அச்சு வச்சு வாய போற எப்படிடா சொல்லுவா? எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஆண்டா.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதா? ஆமா குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது என்னது?
என்னது? தன்னந்தானி காட்டுக்குள்ளே ஜோடி
ஜோடி நாம கூட்டுக்குள்ளி,
தன்னந்தானி.
ஜோடி நாம கூட்டுக்குள்ளி, மாமையவ பக்கத்திலே.
ஏய் மாமா, எப்படியா போய் அவனும் போக மாட்டான், நானும் போக மாட்டான்.
போட உள்ள.